بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவுக்கே புகழனைத்தும் அவனை புகழ்ந்தவனாக நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக இன்றைய அமர்வை நான் ஆரம்பிச்சுகின்றேன். இன்றைய அமர்வின் தலைப்பாக மின் மசூலியாத்தில் இமாம் இமாமு ஸலா, தொழுவிக்கின்ற இமாமுடைய பொறுப்புகள், கடமைகள், ஆதாபுகள், பண்புகள், கையாள வேண்டிய பண்புகள், பொறுப்புகள் என்ன என்பதை பற்றி சுருக்கமாக சில தகவல்களை சொல்லலாம் நினைக்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இமாம் தொழுகையை பூர்த்தி செய்வதன் மீது ஆர்வம் உள்ளவராக இருக்க வேண்டும். அப்படி என்றால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபி தோழர்களிலே எவ்வாறு தொழுகையை நிறுத்தினார்களோ அதே போல தொழுகையை பூர்ணத்துவமாக தொழுவதன் மீது அவர் ஆர்வமுள்ளவராக இருக்க வேண்டும். தொழுகையை பூர்ணத்துவமாக நிறைவேற்ற வேண்டும். தொழுகையை அவர் பூர்ணத்துவமாக, சுருக்கமாக, நிறைவாக, அதாவது நிறைவாகவும் இருக்க வேண்டும், சுருக்கமாகவும் இருக்க வேண்டும். நபி அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறியதை போல, மா ஸல்லைத்து வரா இமாமின் கத் அஹஃப ஸலாத்தன் வல அதம்ம மின நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். நான் அறவே எந்த ஒரு இமாமுக்கு பின்னாலும் தொழுகையை சுருக்கமாக நிறைவாக நபிகளாரை விட ஒரு இமாமுக்கு பின்னால் நான் தொழுததே இல்லை. அப்படி என்றால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சுருக்கமாகவும் தொழுவார்கள், அதே நேரத்திலே தொழுகை நிறைவாகவும் நிறைவாகவும் இருக்கும் என்ற செய்தியை புகாரியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் தனியாக தொழுவது தொழுவதாக இருந்தால் அவருக்கு தேர்வு இருக்கிறது. சுருக்கமாக கடமையை நிறைவேற்றுவதன் மீது சுருக்கமாக தொழுவதற்கும், நீளம் நீண்ட சூறாக்களை ஓதி தொழுவதற்கு மத்தியிலே அவருக்கு தேர்வு இருக்கிறது. ஆனால் ஜமா கூட்டு தொழுகைக்கு பொறுப்பாக நின்று தொழுவிக்கின்ற பொழுது அவருக்கு அந்த தேர்வு கொடுக்கப்படவில்லை. அவர் பின்னால் தொழுகின்ற பின்னால் தொழுகின்ற மாமூமுடைய நிலையை அவதானத்தில் எடுக்க வேண்டும். வயோதிபர்கள், பெண்கள், குழந்தைகள்லாம் இருப்பார்கள். அவர்களை கவனத்தில் எடுத்து அவரும் தொழுகையை நடத்த வேண்டும். தொழுகையை சுருக்கமாக தொழுகை சுருக்கமாக இருப்பதோடு நிறைவாகவும் நபிகளாரை பின்பற்றியதாக இருக்க வேண்டும். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இமாம் தனக்கு மாத்திரம் அவர் தொழு தொழவில்லை, மாற்றமாக தனக்கும் அவருக்கு பின்னால் நிற்பவர்களுக்குமாக அவர் தொழுகையை நடத்துகிறார். ஆகவே அவர்களுடைய விஷயத்திலே அவர் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியோடு அவர் அவருடைய தொழுகை நபிகளாருடைய தொழுகையைப் போல இருக்க வேண்டும் என்பதிலே ஆர்வமாக இருக்க வேண்டும். அதுதான் பூர்ணத்துவமானது, அதான் மிக அத்தியம் தூய்மையானதாக இருக்கும். இரண்டாவதாக அய்யஹரிச அலா இகாமத்தி சுஃபூஃப் வ தஸ்வியத்திஹா, அணிகளை நிறுத்துவதன் மீது நேர்படுத்துவதன் மீது அதிக ஆர்வமுள்ளவராக இமாம் இருக்க வேண்டும். வாயில் வார்த்தையினாலும் செயலினாலும் அதை செய்வது அவர் மீது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதாலம் யுஃபீதுல் கவுல், வார்த்தையினால் நேர்படுத்துவது பயனளிக்காத போது அவர்களை சஃப்புகளை நேர்படுத்துவது கொண்டு அவர் எழுந்து அதை ஒழுங்குபடுத்த வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே தான் அனஸ் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறியதாக, சவ்வு சுஃபுவக்கும் ஃபின்ன தஸ்வியத்து சுஃபூஃபி மின் தமாமி ஸலா என்ற ஹதீஸ் புகாரிலே முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுடைய அணிகளை நீங்கள் நேர்படுத்திக் கொள்ளுங்கள், நிச்சயமாக அணி அணிகளை வரிசை வரிசையை ஒழுங்குபடுத்துதல் மின் தமாமி ஸலா தொழுகையின் தொழுகை தொழுகையின் நிறைவில் அடங்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒழுங்குபடுத்துவது, வரிசையை ஒழுங்குபடுத்துவது தொழுகையின் நிறைவில் அடங்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபஇன்ன தஸ்வியத்து சுஃபூஃபி, சஃப்புகளை ஒழுங்குபடுத்துவது மிம்மின் தமாமி ஸலா தொழுகையின் தொழுகை தொழுகையின் நிறைவில் அடங்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ருஸ்ஸு சுஃபூஃபக்கும், உங்களுடைய அணிகளை அணியோடு அணியாக சேர்த்து, கட்டிடங்களில் கற்கள் எவ்வாறு ஒன்றோடொன்று சேர்க்கப்பட்டிருக்கின்றனவோ அவ்வாறு அணிகள் ஒருவர் மற்றவரோடு சேர்ந்திருக்க வேண்டும், நெருக்கமாக இருக்க வேண்டும், தோள் தோள் புயத்தோடு இருக்க வேண்டும் என்ற செய்தியெல்லாம் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, தோளுக்கு தோ தோளோடு தோள் இடைவெளியை நீங்கள் அடைத்து, நீங்கள் இடைவெளி விடாமல் ஷைத்தானுக்கு ஒரு இடத்தை கொடுக்காமல் நீங்கள் இடங் இடைவெளியை நிரப்பி பூர்ணத்துவமாக அணிகளை அணிகளை அமைத்து தொழ வேண்டும் என்ற செய்தி ஹதீஸிலே வந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே நாங்கள் தொழுகையில் இருக்கின்ற பொழுது நாம் அணிகளை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொழுகைக்காக தொழுகை நிலைநிறுத்தப்பட்டால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் திரும்புவார்கள். சஃபில் நின்று திரும்பி பா முக முகத்துக்கு முகமாக திரும்பி பார்ப்பார்கள். சொல்வார்கள், அகீமு சுஃபுவக்கும் வதராசு, உங்களுடைய அணிகளை நீங்கள் நேர்படுத்திக் கொள்ளுங்கள், நீங்கள் தராசு நெருக்கமாக நில்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இமாம் அவர் அவருடைய அந்த பொறுப்பிலிருந்து கடமையிலிருந்து அவர் சரிவர நிறைவேற்றுவது அவர் மீது கடமையாகும் என்ற செய்தியோடு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கடமையை செய்வதற்கு ஒவ்வொரு இமாமுக்கும் அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. ஆஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.